Welcome to Sethupathi Talks. வருகின்ற மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று கோவையை காக்கும் கோணியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது. இந்த தேர் திருவிழாவை முன்னிட்டு எங்களது கோணியம்மன் நண்பர்கள் அன்னதான குழுவின் சார்பாக வெகு விமரிசையான ஒரு அன்னதானம் மிகப்பெரிய அளவில் நடத்த உள்ளோம். அந்த அன்னதானத்தில் அனைத்து பொதுமக்களும் மற்றும் நண்பர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வினை சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ நம்ம கோயம்புத்தூருக்கு பேர் வர காரணமே பார்த்தீங்கன்னா கோணியம்மன் சொல்லி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அந்த வரலாறு நம்ம வந்து இங்கே பேசினோம்னா அது போர் அடிச்சிடும். அதனால் அந்த டாப்பிக்கை வேண்டாம். ஏன் நம்ம இந்த கோணியம்மன் கோயிலுக்கு வரணும்? இந்த கோவைங்கிறது நீங்கள் மிகப்பெரிய தொழில் நகரமாக இருக்குது. ஏன் கொங்கு மண்டலத்துக்கு தலைநகரமாக விளங்கிக்கிட்டு இருக்கு? அதுக்கு காரணம் என்ன? இங்கு இந்த கோவையை காத்து அருளி கொண்டிருக்கும் கூடிய கோணியம்மன் தான் முழுக்க முழுக்க காரணம். அப்பேற்பட்ட கோணி அம்மன் தாயை இங்கு இருக்கக்கூடிய கோவை வாழ் மக்கள் மட்டுமல்லாமல் தொழில் நிமித்தமாக வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை, ஏன் நம்மளால சொல்றோம் இல்லையா வடக்கன்ஸ், அந்த வடக்கு நண்பர்களுமே வந்து சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கிருந்தோ வந்து பிழைக்க வந்த அந்த வடக்கு நண்பர்கள் கூட அன்னைக்கு பாதாம் பால் ஊத்துறது என்ன, முந்திரி கொடுக்கறது என்ன, தர்பூசணி வெட்டி கொடுக்கறது என்ன, அவங்களால முன் முயன்றதை செய்கிறாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய நம்மளும் அந்த வெயில்ல நடந்து வரக்கூடிய அத்தனை பொதுமக்களுக்கும் ஜாதி வேறுபாடு இல்லாம அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எதையாவது ஒண்ணு நாம செய்யணும்னு சொல்லி இந்த தருணத்துல கேட்டுக்கிறோம். நாம ஏன் இந்த கோணியம்மன் கோயிலுக்கு வழிபடணும்? அப்படி என்ன இந்த சிறப்பு இருக்கு? கண்டிப்பா சிறப்பு இருக்கு. நாம் வணங்கக்கூடிய சிவனே அர்த்தநாதீஸ்வரர் உருவத்தில் இருக்கிறாரோ அதே போலதான் இந்த கோணியாத்தாக்கும் இங்க ஒரு சிறப்பு இருக்கு. ஒரு காதில் குண்டலமும் மறு காதில் வளையத்தையும், அதாவது தோடு அணிஞ்சபடி இங்க இருக்கக்கூடிய கோணியாத்தா நமக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு அங்க வந்து தலை விருட்சமாக இருக்கக்கூடிய அரச மரத்துல தொட்டில் கட்டுறாங்க. கல்யாணம் ஆகாதவங்க மஞ்ச கயிறை வாங்கி கட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். என்ன நம்ம இங்க ஆங்கிலத்துல சொல்லணும்னா மேனிஃபெஸ்டேஷன். நாம் ஒரு விஷயத்தை நம்பும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்காக அது நடத்தி கொடுக்கிறது. அப்படி அது போலதான் இங்க இருக்கக்கூடிய கோணியாத்தா இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களின் குறைகளையும் நிவர்த்தி செய்து தருகின்றார். அங்க நம்ம பார்த்தோம்னா முதல்ல உள்ளே என்ட்ரான உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் அரசமர விநாயகர் கோயில் இருக்கும். அதுக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு உப்பு படுகை இருக்கும். எதுக்காக அந்த உப்பை கொண்டு போய் போடுறாங்க? அந்த உப்பு போடுறனால என்ன? அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் துயரங்களும் துன்பங்களும் நோய் நொடிகளும் உப்பை போல கரைந்து போகக்கூடிய அளவுல இருக்கிறனால தான் நாமெல்லாம் அப்படி செஞ்சு வழிபடுறோம். எவ்வளோ சிறப்புகள் இருக்கு இந்த கோயில்ல. இங்க பார்த்தோம்னா நவகிரகம் வந்து எல்லாமே வந்து தமயதி சம்பதமா இருக்க மாட்டாங்க. ஆனா இங்க தம்பதி சமேதகமாக தான் இருக்காங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய பழமையான கோணியாத்தா வந்து ஆறுநூறு வருடத்துக்கு பழமையானவள். அவளை வழிபடுவது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களுக்குமே இது நம்ம சக்தி வாய்ந்த கோயில், இங்கே வந்து வழிபடணும்னு சொல்லி, அதே போல் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அன்னதான குழுவில் நீங்களும் வந்து எங்களுக்கு உதவி செய்து இந்த அன்னதானத்தை சிறப்பித்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய கோவை வாழ் அத்தனை மக்களுமே எந்தவித ஜாதி வேறுபாடும் பார்க்காமல் கோணியாத்தாவினை தரிசனம் செய்து அவருடைய அருளை பெற்று நீடூடி வாழ வ- வழி செய்யுமாறு கோணியாத்தாவினம் இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.